தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி அகில இந்திய ஆசிரியர் கூட்டணி மாஸ்டர் ராமுண்ணி புகழ், அண்ணன் ஈஸ்வரன் புகழ்.
வாழ்க!
மற்றும் நமது வட்டாரத்தில் உள்ள இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என அன்போடு இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்கின்றேன். அனைவருக்கும் மாலை வணக்கம்.
வேணாம், அப்படியே போட்டு.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை 243ஐ ரத்து செய்,
அரசாணை 243ஐ ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை 243ஐ ரத்து செய்,
அரசாணை 243ஐ ரத்து செய்.
வேண்டும், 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 வட்டார அளவில் முன்னுரிமை வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும். வட்டார அளவில் முன்னுரிமை வேண்டும்.
வேண்டும், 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 வட்டார அளவில் முன்னுரிமை வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும். வட்டார அளவில் முன்னுரிமை வேண்டும்.
கலைந்திடு, கலைந்திடு,
கலைந்திடு, கலைந்திடு,
கலைந்திடு, கலைந்திடு,
கலைந்திடு, கலைந்திடு.
ஊதிய முரண்பாட்டை,
ஊதிய முரண்பாட்டை கலைந்திடு,
கலைந்திடு, கலைந்திடு, கலைந்திடு,
கலைந்திடு, கலைந்திடு.
ஊதிய முரண்பாட்டை கலைந்திடு,
ஊதிய முரண்பாட்டை கலைந்திடு.
வேண்டாம், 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 சிபிஎஸ் திட்டமே வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். வேண்டும் வேண்டும், வேண்டும்.
வேண்டும், எங்களுக்கு ஜிபிஎஃப் வேண்டும்,
எங்களுக்கு ஜிபிஎஃப் வேண்டும்.
வேண்டும், வேண்டும், எங்களுக்கு ஜிபிஎஃப் வேண்டும்,
வேண்டும், வேண்டும். எங்களுக்கு ஜிபிஎஃப் வேண்டும்.
வேண்டும், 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 எங்களுக்கு சரண்டர் வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும். எங்களுக்கு சரண்டர் வேண்டும்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தேர்தல் வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்து,
தேர்தல் வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
தேர்தல் வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்து,
தேர்தல் வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்து.
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை.
எங்களுக்கு எமிஸ் பணி தேவையில்லை,
எங்களுக்கு எமிஸ் பணி தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை.
எங்களுக்கு எமிஸ் பணி தேவையில்லை,
எங்களுக்கு எமிஸ் பணி தேவையில்லை.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
எங்கள் உரிமைகளை பறிக்காதே,
எங்கள் உரிமைகளை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
எங்கள் உரிமைகளை பறிக்காதே,
எங்கள் உரிமைகளை பறிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
எங்களின் சலுகைகளை பறித்துக் கொண்டு ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
எங்களின் சலுகைகளை பறித்துக் கொண்டு ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
இவ்வார்ப்பாட்டத்திற்கு திரளாக கூடியிருக்கும் இயக்க தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக இங்கு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிருக்கும் நமது கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்களை கிருஷ்ணகிரி வட்டார கிளை மற்றும் நகர கிளை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இவ்வார்ப்பாட்டத்தை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் கிருஷ்ணகிரி வட்டார கிளை தலைவர் ஹென்றி பவுல்ராஜ் அவர்களையும், இவ்வார்ப்பாட்டத்தை கலந்து கொண்டு முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றிருக்கும் திரு மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு மதிவாணன் அவர்களையும், மாவட்ட துணைத் தலைவர் திருமதி மரியசாந்தி அவர்களையும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் திருமதி ரோஸ்லின் மேரி மற்றும் திருமதி ஜோஸ்லின் இசபெல்லா ராணி அவர்களையும், இங்கு சிறப்புரையாற்ற இருக்கும் நமது வட்டார கிளை செயலாளர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களையும், மேலும் வாழ்த்துரை மற்றும் சிறப்புரையாற்ற இருக்கும் அனைத்து உடன்பிறப்புகளையும் கிருஷ்ணகிரி வட்டார கிளை மற்றும் நகர கிளை இயக்க உடன்பிறப்புகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வார்ப்பாட்டத்தினை தலைமையேற்று நடத்துமாறு நமது வட்டார தலைவரை கேட்டுக்கொள்கிறேன்.
நமது மாவட்டத்தினுடைய துணைத் தலைவி திரு மரியசாந்தி அவர்களை பேச அழைக்கிறோம்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி
வாழ்க. வாழ்க.
இன்று நாம் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இவ்வேளையில் இன்று 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். 243 அரசாணையை திரும்ப பெற்று பழையபடியே சீனியாரிட்டி கொண்டு வர நாம் கேட்டுக்கொள்கிறோம். பதவி உயர்வை உடனடியாக நடைமுறையில் வழங்கிடவும் மற்றும் ஊதிய முரண்பாட்டை சரி செய்து சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடவும், பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை வழங்கிடவும், அரசு பள்ளிகளுக்கு வழங்குகின்ற அனைத்து சலுகைகளையும் அனைத்து உதவி பெறும் பள்ளிகளுக்கும் வழங்கிட வேண்டும் என்றும், ஈட்டிய விடுப்பு, அகவிலைப்படி மற்றும் நிலுவையில் உள்ள எல்லா பணிகளையும் திரும்ப பெற்றிடவும் வழங்க வேண்டும் என்று நாம் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நமது மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் இஸ்மில்லா ராணியை பேச அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாம் கூடியுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கைகள் 10 அம்ச கோரிக்கைகள். நம்முடைய மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே ஒரு 6 கோரிக்கைகளை நமக்கு எடுத்து கூறியுள்ளார். உயர்கல்வி படிப்பிற்கு ஊக்க ஊதியம் தொடர்ந்து வழங்கிட வேண்டி, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறோம், எதுக்காக அந்த இன்சென்டிவ் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம படிக்கிறோம். கடைசியில அந்த இன்சென்டிவை கட் பண்ணிட்டாங்க. நமக்கு அரசாங்கத்துல இருந்து ஒவ்வொரு சலுகைகளா நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஆனா அவங்க ஏற்கனவே இருக்கிற நம்மளுடைய உரிமைகளை ஒன்னொன்னா பறிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு தான் இந்த போராட்டம். நம்ம ஒவ்வொன்னா விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க அடுத்தடுத்து புதுசு புதுசா ஒரு சுமையை நம்ம தலைமையில சுமத்தி நம்மளுடைய கோரிக்கைகளை எல்லாம் நம்ம மறந்துட்டு பழைய கோரிக்கைகளை எல்லாம் நம்ம மறந்துடணும். புதுசா ஒரு கோரிக்கைய வந்து நம்ம கேட்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த கோரிக்கைகளை நம்ம அவ்வளவு சீக்கிரம் மறந்துடக்கூடாது. நம்ம எவ்வளவு இழந்திருக்கிறோம், எத்தனை உரிமைகளை நம்ம இழந்திருக்கிறோம்ன்றதை நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டாதான் நம்ம அடுத்தடுத்து இந்த உரிமைகளுக்காக நம்மளால போராட.
அது மட்டும் இல்ல, உயர்கல்வி படிப்பிற்கு ஊக்க ஊதியம் நான் எங்கள் ஆட்சி வந்தவுடனே வழங்குகிறோம் என்று கூறினார்கள். உயர்கல்விக்கு ஊக்க ஊதியம் எங்கள் ஆட்சி வரும்போது சென்னை மேடையில் நமது முதலமைச்சர் வாக்குறுதி அளித்தார்கள். இன்று வரை வழங்கவில்லை. சரண்டர் வழங்கவில்லை, ஊக்க ஊதியமும் வழங்கவில்லை, பணி பாதுகாப்பும் வழங்கவில்லை. அதுல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன செஞ்சிருக்காங்க, கிளர்க்கு செய்ய வேண்டிய எமிஸ் வேலையை ஆசிரியர்களை செய்ய வைத்தால், ஆசிரியர்களை எமிஸ் பணியை செய்ய வைத்தால் எப்படி நாம பசங்களுக்கு பாடம் நடத்துறது? பசங்களுடைய கல்வித்திறனை மற்ற அனைத்து திறன்களையும் மேலும் மேலும் வளரச் செய்து அவனை ஞானியாகவும் விஞ்ஞானியாகவும் பெரிய சயின்டிஸ்ட் ஆக்குறது ஆசிரியர் பொறுப்பு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு அந்த எமிஸ் பணி வந்து கிளர்க்களை நியமிக்கணும். அந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. பங்களிப்பு ஓய்வு.
ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணகிரி வட்டார கிளையில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் மேலும் சிறப்புரையாற்றிருக்கும் மாவட்ட செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு கிருஷ்ணகிரி வட்டார கிளை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொடுக்க பார்த்து பேசுங்க. சாதிக் ஹுசைன் அவர்களுக்கு வழங்குவார்.
நம்ம அனைவருக்கும் வணக்கம் மேடம். அதாவது நம்ம ஒரு 2 நிமிஷம், சில பேர் சிரிக்கிறீங்க, சில பேர் ஒரு மாதிரியே இருக்கீங்க. நன்றி சொன்னோடனே சிரிப்பு வருது, எப்படி நடத்துட்டு போறான்ட்டு பயப்படாதீங்க, 2 நிமிஷம் முடிச்சிடலாம் மேடம். அதாவது வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா 10 வட்டாரங்கள் இருக்கு. இதுல வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, நம்ம மாவட்ட செயலாளருக்கு வந்து பிடித்தமான வட்டாரம் எது அப்படிங்கிறது. அதனால இன்னைக்கு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துல கிருஷ்ணகிரியில கலந்துக்கிட்டு நம்ம வட்டார கிளையிலேயே வந்து கிருஷ்ணகிரி வட்டாரம் தான் அவருக்கு பிடித்தமான வட்டாரம்னு சொல்லாம சொல்லிட்டாரு. ஸோ இங்க வந்து சிறப்புரையாற்றின நம்முடைய மாவட்ட செயலாளருக்கு கிருஷ்ணகிரி வட்டார கிளை சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இங்க சிறப்புரை மற்றும் வரவேற்புரையாற்றின அனைவருக்கும் மாவட்ட துணைத் தலைவர் மரிசாந்தி அம்மாவா இருக்கட்டும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இசபெல்லா அக்காவா இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய கருத்துக்கள் பேச வந்திருப்பீங்க. ஆனாலும் போதிய நேரமின்மை காரணமாக சிலர் வந்து நிறுத்திக்கிட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து கிருஷ்ணகிரி வட்டார கிளை சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கடைசியா ஒன்னே ஒண்ணு மேடம், அதாவது இந்த ஆட்சி வந்து அமரும் போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்க சொன்னதையும் செய்வோம் சொல்லாதையும் செய்வோம்னு சொன்னாங்க. கடைசி வரைக்கும் நம்மளதான் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களை வச்சு செய்யாம ஏதோ எங்களுக்காக ஏதாவது செய்யுங்கன்ட்டு இருந்தே கேட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து இங்கே நிறைவேற்றிருக்காங்க மேடம். கூட்டத்தில் கலந்துகிட்ட அனைத்து கிருஷ்ணகிரி வட்டார மற்றும் நகர கிளை உடன்பிறப்புகளுக்கு பொறுப்பாளர்கள் சார்பாகவும் வட்டார கிளை சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி மேடம், thank you.